திருவாரூர் நகராட்சியுடன் தங்களது ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அண்மையில் திருவாரூர் நகராட்சியுடன் விளமல், தண்டலை, தேவர்கண்டநல்லூர், பழவனங்குடி, புலிவளம், பெருங்குடி, அம்மையப்பன் உள்ளிட்ட ஊராட்சிகளை இணைப்பதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதனால் மக்கள் மீது வரி சுமை ஏற்றப்படும் எனவும், மேலும் விவசாயத்தை சார்ந்த இப்பகுதி மக்களின் 100 நாள் வேலை போன்ற வேலைவாய்ப்புகளும் பறிக்கப்படும் என குற்றம் சாட்டி கிராம மக்கள் இந்த அறிவிப்பை திரும்ப பெற வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக பளவளக்குடி ஊராட்சியைச் சேர்ந்த கிராம மக்கள் நூற்றுக்கணக்கானோர் தங்கள் கிராமத்தின் ஒரு பகுதியை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். தொடர்ந்து தங்களது ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கும் முடிவை கைவிடும் முறை தொடர் போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
இணைக்கின்ற திட்டத்தை உடனடியாக கைவிடு. திட்டத்தை வெல்லட்டும் சிறக்கட்டும். அனைத்து கட்சி போராட்டம், நீதி கேட்டு போராட்டம். திருவாரூர் நகராட்சியோடு சேர்ப்பதை உடனடியாக கைவிடுக. உடனடியாக தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே.
திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெருந்தரக்குடி ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியோடு இணைப்பதற்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே திருவாரூர் நகராட்சி உட்பட்ட பகுதிகள் நீர்நிலைகள், அதேபோல் பாசன வடிகால் உட்பட்ட அனைத்து பகுதிகளுமே சீர்கெட்டு கிடக்கிறது. ஆனால் இதை பெருந்தரக்குடியை இணைப்பதன் மூலம் எந்த ஒரு நன்மையும் பொதுமக்களுக்கு ஏற்படாது. வரி கூடுதலாகும், நீர்நிலைகள் அழிக்கப்படும். அதே போல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலை வாய்ப்பு, விவசாய தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய 100 நாள் வேலை வாய்ப்பு என்பது பறிபோகக்கூடிய சூழல் என்பது இன்றைக்கு எழுந்திருக்கிறது.
எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அரசு மக்களுடைய கருத்து கேட்பை நடத்தி அதன் பிறகு ஒரு முடிவு எடுக்க வேண்டும். ஆனால் இதுவரை அப்படிப்பட்ட கருத்து கேட்பு என்பது அந்த ஊராட்சியில் நடைபெறவில்லை. அந்த ஊராட்சி மன்றத்தின் மூலமாக எந்த ஒரு தீர்மானமும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. எனவே மாவட்ட ஆட்சியர் இதன் மீது இந்த நடவடிக்கையில் மெத்தனம் காட்டுகிறார். எனவே பொதுமக்களுடைய அடிப்படை உரிமைகள் பறிபோகக்கூடிய இந்த நிலை என்பதை கைவிட்டு மாவட்ட நிர்வாகமும் மாநில அரசாங்கமும் உடனடியாக தலையிட்டு இந்த பகுதியை நகராட்சியில் இணைப்பதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.